தமிழகத்தை பரபரப்பாக்கிய தவெக கட்சியின் முதல் பொதுக்குழு. Thalapathy Vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கி ஓராண்டை கடந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டியில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றனர். அதன் பிறகு விஜயின் அதிரடி அரசியல் பேச்சுகள் தமிழகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பொதுக்குழு கூட்டம் தற்பொழுது நடைபெறவுள்ளது. இந்த பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹாலில் நடைபெறுகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சுமார் 2500 முதல் 3000 வரையில் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர். இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள், மற்ற நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். மாவட்ட ரீதியாக பொறுப்பாளர்களை நியமித்த பிறகு நடைபெறும் கட்சி ரீதியில் மிகப்பெரிய நிகழ்வாக இந்த பொதுக்குழு பார்க்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி 26ஆம் தேதி தவெக கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது. அதனை அடுத்து இந்த பொதுக்குழு நடைபெற உள்ளது. தவெக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டதை அடுத்து ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்திருப்பதால் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு விஜய் ஒய் பிரிவு பாதுகாப்போடு விஜய் என்ட்ரி கொடுக்கிறார். மாநில மத்திய அரசுகளை கண்டித்தும் மற்றும் கட்சியின் எதிர்கால திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. பின்னர் பொதுக்குழு தீர்மானங்கள் தேர்தல் கமிஷனுக்கு கட்சி சார்பில் அனுப்பப்பட இருக்கிறது. தவெக பொதுக்குழுவிற்கு பிறகு அதிரடி அரசியல் ஆட்டத்தை விஜய் தொடங்குவார் என எதிர்பார்க்கலாம்.